இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி, மங்களகாரன் பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு செய்யும் அற்புதங்கள். ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் கேது பகவான் சேர்க்கை ஏற்படுகிறது. ஏழு பன்னெண்டுக்குரியவர். பொதுவாக இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா அடுத்து பாருங்களேன், உங்கள் லக்னத்தில் சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதியாக வரார். பணம் தனம் இதெல்லாம் தானாக தேடி வருகிற காலகட்டங்கள். புது புது வாய்ப்புகள் வரும். இதில் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். பப்ளிசிட்டி ஆகிற யோகங்கள் நெகட்டிவ்காக சொல்லலைங்க, அவேர்னஸ்க்காக சொல்கிறது. உங்கள் ராசிக்கு நல்லா பார்க்கணும். ரெண்டு ஐந்துக்குரியவர் மூன்றாம் இடத்தில் சூரியன் அஸ்தங்கம் ஏற்படும் வாய்ப்புண்டு. அது மட்டுமா, எதிரியை நோக்கி போகிறார் செவ்வாய் இந்த கிரகத்தில். நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது. அப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி, மங்களகாரன் பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? இந்த ரிஷபராசிக்கு உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டுக்குரியவர் மங்களகாரகன். பொதுவாக கணவன் மனைவி இணையும்னாலே செவ்வாய் சுக்கிரன் நின்று நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செய்யும் அற்புதம் என்ன? கோச்சாரத்தில் கேது பகவானோட சேர்றாருங்க. இந்த செவ்வாய் ஒன்று மட்டும்தான் தான் இடம், வீடு, சொத்து, சொந்த சொந்த பந்தங்கள், ரத்த சம்பந்தப்பட்டங்கள், மச்சான் என்ற உறவு, நிர்வாகத் திறமைகள், இந்த காரு, பைக்கு இதெல்லாம் வாங்கலாமா, செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அதிகார பதவி கிடைக்குமா? இப்போ மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லுக்கு செவ்வாய் ரொம்ப தேவை. செவ்வாய் எத்தனை விஷயத்துக்கு பார்த்தாலும் செவ்வாய் இல்லாமல் இல்லை. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் கேட்டதால பாதுகாப்பு இல்லைங்க. செவ்வாய் தான் பூட்டு, செவ்வாய் தான் காவல் தெய்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை காவல் தெய்வத்தை மீன் பண்ணும். அப்போ காவல் தெய்வம்லாம் சொல்கிறதுக்கு செவ்வாய் வேணும். அருவாள், கத்தி, இது மாதிரிலாம். செவ்வாய் ஒரு ஆண் ஜாதகத்தில் குறைவோ ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அந்த அந்யூன்யமே பிடிக்காது, கணவன் மனைவி இணைவு. இது இந்த செவ்வாய் இப்போ கோச்சாரத்தில் செய்யும் விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் கேது பகவான் சேர்க்கை ஏற்படுகிறது. ஏழு பன்னெண்டுக்குரியவர். பொதுவாக இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் முக்கியமானது கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் இடம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பணம் சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனை, கூட்டு கூட்டில் கவனம், கூட்டு சம்மந்தப்பட்டதில் கரெக்டாக இருக்கும். என்ன சார் எடுத்தோன்னு எப்படி சொல்கிறீங்க? கவனமாக இருக்கணும்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. லாபங்கள் குறைய காலகட்டம். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா அடுத்து பாருங்களேன், உங்கள் லக்னத்தில் சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதியாக வரார். பணம் தனம் இதெல்லாம் தானாக தேடி வருகிற காலகட்டங்கள். புது புது வாய்ப்புகள் வரும். இதில் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். பப்ளிசிட்டி ஆகிற யோகங்கள் உண்டு. அப்போ எதிர்பார்த்த ஒரு விஷயம் விரயங்கள் தடைபட்டு எதிர்பார்த்த விஷயங்கள் லாபமாக மாறும். மன மகிழ்ச்சி ஏற்படுகிற காலகட்டங்கள் இந்த அளவுக்கு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா சூரியன் புதன். இந்த சூரியன் புதன் மூன்றாம் இடத்துக்கும் போவார் செவ்வாய் ரொம்ப வருஷத்தில். அப்போ கமிஷன் வகை வருமானங்கள், வட்டி வருமானங்கள், இது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்கும். இப்போ தான் இஎம்ஐ, இப்போ தான் திங்க் பண்ணுவாங்க. இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, கட் வெளியே வரலாம், சீட்டு போடலாம், நகைச்சீட்டு, அந்த சீட்டு, சின்ன சின்னதாக ஆர்டி போடலாம். பணத்தை சேர்க்கறதுக்கு மைண்ட் செட் வந்தாச்சு. ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதோ தொழில் சம்மந்தம் சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கிறத லேர்ன் பண்ணிவிட்டு ஞானம் கிடச்சிட்டு இனிமேல் இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒரு செக்லிஸ்ட் போட போகிறீங்க. மாணவர்களுக்கு பெஸ்ட். மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்ல வாய்ப்பாக இருக்கும். ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடியது, எதிர்பார்த்த கல்லூரிகள் கிடைக்கிது, வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. இதில் வீட்டிலேருந்து போக முடியாது. வீட்டில் இருந்தால் தான் அம்மா கூட சண்டை வந்துகிட்டே இருக்குது, பையன் பொண்ணு யாராக இருந்தாலும். அப்போ ரிஷபராசி அவங்க கொஞ்சம் வெளியே போய் படிக்கிறது, எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்க வேண்டிய காலகட்டம். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. குலதெய்வம் அழைக்குதுன்னே சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்குலாம் இப்போ போயிட்டு வந்துடுங்க. அப்போ குலதெய்வ அருள் இனிமா இறுதி இறுதியே இருக்கிறது. நம் கலைத்துறை மியூசிக்கில் இருக்கிறாங்க, கலைத்துறையில் இருக்காங்க, சினிமாவில் இருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. பொதுவாகவே ரிஷபனாலே அட்ராக்ஷன் பாயிண்ட்டு கலைத்துறை, மீடியா, செலிப்ரிட்டி இதெல்லாம் வர்றது. இந்த யூடியூப்பில் நிறைய பேர்த்துக்கு யோகம் உண்டு. ரெண்டு அஞ்சுக்குரியவர் ஆசிரியர் குடும்பம், ஆசிரியர், லாயரு, சினிமா, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆடிட்டர் நிறைய பேர்த்துக்கு நல்லாயிருக்கும். பேங்கிங் செக்டர். சரி, பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் தொழிலுக்கு வரேன், வேலைக்கு வரேன். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றுலேருந்து மீண்டும் பத்தாம் இடத்துக்கு வரார். ஒன்பது பத்துக்குரிய தர்ம கர்ம அதிபதி அதிபதி பத்தை நோக்கி வருகிறார், வக்ரம் பெற்று. இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். சில லாபங்கள் வந்திருந்தால் அந்த லாபத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ தான் திடீர்னு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்கு ஒரு சில பணங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் பார்க்கலாம். புது புது ஐடியாஸ்கள் வருகிற நேரம். இந்த நேரத்தில் அவ்வளோ ஐடியாஸ் இருக்கும். பணம், ரிசோர்ஸஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் அப்படியே இதாயிரும். இந்த டிரான்ஸ்போர்ட், இம்போர்ட், எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணாதீங்கன்னு சில மாதங்களாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் குறிப்பாக இப்போயும் பார்த்தீங்கன்னா சார் கொரியரில் அனுப்புறது, ஃப்ளைட்டில் அனுப்புறது, இப்போ இந்த கே செவ்வாய் இந்த வீட்டிலேருந்து மாறுற வரைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வர்த்தகம் பண்ணுறவங்க கவனம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கவனம். இதை நெகட்டிவ்க்காக சொல்லலைங்க, அவேர்னஸ்க்காக சொல்கிறது. உங்கள் ராசிக்கு நல்லா பார்க்கணும்.
ரெண்டு ஐந்துக்குரியவர் மூன்றாம் இடத்தில் சூரியன் அஸ்தங்கம் ஏற்படும் வாய்ப்புண்டு. அது மட்டுமா, எதிரியை நோக்கி போகிறார் செவ்வாய் இந்த கிரகத்தில். நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது. அப்போ நம்ம கொடுத்த பணங்கள் எல்லாமே ஒரு இடத்துல லாக் ஆகக்கூடாது. அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு சம்மந்தப்பட்டது, ஃபாரின் ட்ராவல் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். மோட்டார் வாகனத்துறையில் இருக்கிறவங்க நல்லா டெவலப் ஆயிடுவாங்க. இந்தியாக்குள்ளேயே மிஷினரிஸ் இந்த சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த காயில் ரீவைண்டிங், பிரித்து பிரித்து கட்டடம் சம்மந்தப்பட்டது, இந்த போர்வெல், இவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. சரி, திருமணம் இருக்கா இல்லையா அதை பார்த்துருவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சுப பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் அதிபதி கேதுவோட. அப்போ ராகு கேது பரிகாரம் பொதுவாக பண்ணிக்கணும். ராகு கேது பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் தான் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டது ரொம்ப சுபமாக இருக்குது. சுக்கிரன் பார்க்கறனால வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து டீல் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். இப்போ பூர்வீகம், பூர்வீக ரீதியான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் உண்டு. பணம் வரு வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டங்கள். லாபாதிபதி உங்களுக்கு மூத்த சகோதரர்கள், மூத்தவர்களால் ஆதாயங்கள் உண்டு. சித்தப்பா என்ற ஒருவருடன் கருத்து வேறுபாடு இருந்தது விலகி இப்போது சித்தப்பா இல்லை மூத்த சகோதரன் இருந்து கருத்து வேறுபாடு விலகி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இடம், வீடு, வண்டி ஏதோ ஒன்று பண்ணணும், சொந்த பந்தத்துக்கு போய் ஊரில் போய் பார்த்துட்டு வர்றது. இப்போ தாய் வழி குடும்ப உறவுகள், பூர்வீக குடும்ப உறவுகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடு பண்ணலாம், விட்டுருங்க, ரொம்ப போயிட்டு போகுதுன்னு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் மைண்டில் நீங்கள் டெவலப் ஆகிறது, உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்க கவனங்கள். இப்போ வேலையில் இருந்தேன், உங்கள் ஆறாம் அதிபதி லக்னத்தில் வேலையில் தான் பெஸ்ட்டாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு யோகமான காலகட்டம். வருமானம் வருது, குடும்பத்தை பார்க்குறேன், டைம் குட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், சேஃபாக இருக்கேன். பிஸ்னஸ்க்கு இப்படி சொல்ல முடியல. இப்போ வேலைக்கு போகிறவங்க சேஃப் ஃபஸ்ட்டு சைடில் இருக்கீங்க. கடனை மட்டும் வராமல் பார்த்துக்கங்க. வீட்டில் புது புது செலவுகள் வருகிற காலகட்டம் புதுசாக உங்களுக்கு தோணி தோணிகிட்ருக்கு. இஎம்ஐ சம்மந்தப்பட்டதை அடைச்சிருவீங்க. வருமானம் அதிகரிக்கிறது, படிநிலைகள் உயரக்கணி காலகட்டமாக இருக்குது. ஹாப்பியஸ்ட் லைஃபாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒர்க் கொஞ்சம் இருக்குங்க, ஒர்க் ப்ரெஷர் உண்டு, நான் இல்லைன்னா சொல்லக்கூடாது. அப்பப்போ இரவு நேர வேலைகள்லாம் கொஞ்சம் வருது, பண்ணுற மாதிரி இருக்குது. பட் நெட் ரிசல்ட்டாக பார்க்கும்போது ஹேம் ஹாப்பி ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் குழந்தைகள் நினச்ச குழந்தைகளால் சந்தோஷம் பெற போகிறீங்க. குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க குழந்தைய நினச்ச குழந்தைய பாருங்கள், நல்லா எழுதுது, நல்லா பேசுதுன்னு. இதுக்கு சின்ன குழந்தைய இதோட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க, என் குழந்தை எனக்கு பேரம்பேத்தியை பார்த்துட்டேன், ஆக மொத்தம் ஏதோ ஒரு குழந்தை பேரம்பேத்தியை பார்த்தேன், என் பையனுக்கு கல்யாணம், என் பொண்ணுக்கு கல்யாணம், இந்த ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இந்த வீடு இடம்லாம் கட்டலாமான்னு கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனத்தில் தவிர்க்கவும் இல்லை கவ வெயிட் பண்ணுங்கள். நாலாம் அதிபதி ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து கேதுவோட இருக்கார். சரி, நாலாம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீட்டுக்கு ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டில் இருக்கார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் வேணால் வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த மூலப்பத்திரம் வந்து இறந்தவர்கள் பத்திரம் வரைக்கும் வெரிஃபை பண்ண வேண்டிய இந்த நேரத்தில் கவனம். இந்த நேரத்தில் போய் நம்ம புது வண்டி வாகனம் நம்ம ரெஃபர் பண்ணுறது கிடையாது. எலக்ட்ரிக் இவி இவி வெஹிக்கிள் கூட வேணாங்க தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆவணி பிறக்கட்டும் சார், நான் அவ்வளோ நாள் இருக்கேன். ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் கொண்டு வரோம்னா அது நம்ம வீட்டில் இருக்க ஒரு உறவு மாதிரிங்க. வண்டி வாகனத்துக்கு உயிருக்கு இல்லைங்க நமக்கு தெரியாது, அதில் புரிஞ்சுக்கிற தன்மை இல்லைன்னு சொல்லலாம். அது நம்ம கூட பழகும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எங்கள் அந்த மாதிரி தன்மை உண்டு. அப்போ நல்ல நாள் பார்த்து மனதுக்கு பிடித்த வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு வந்தால் நம்மளை அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி காப்பாற்றுங்க. எனக்கு நிறைய இன்சிடெண்ட் எனக்கு நான் கா ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் ஃபீல் பண்ண நம்ம வண்டி நம்ம ஃபேவரெட்டு சொல்லுவாங்க, நம்ம ஓட்டினா நல்லாயிருக்கும், எவ்வளோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனை காப்பாற்றிருக்கு. அன் ஒருத்தர் சொல்லலாம், கீழே விழுந்து அன்கான்சியஸாக இருந்தேன், பட் ஏதோ வண்டி எடுத்து ஓட்டிட்டு திருப்பி வந்துட்டேன், எப்படி வந்தேனே தெரில அப்படிம்பாங்க. அந்தளவுக்குலாம் அந்த வீடு வண்டி வாகனம்லாம் நம்மளுக்காக இருக்கும். நம்ம சொல்கிற சொல்ல வீட்டில் பதிகிற சூழ்நிலையும் உண்டு. அப்போ நல்ல வார்த்தையும் சொல்ல வேண்டியது வீடு தான். அந்த மாதிரி கொண்டு வர சொத்து சுகங்கள் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக பார்க்கலாம். காலங்கள் எத்தனையோ காலங்கள்ட்ட இருக்குது, அந்த அவசரப்பட்டு போய் லாக் ஆக வேண்டாம். ரைட். இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட பண்ணுறவங்களுக்கு தாங்க விவசாயம், ஆடு மாடு கோழி வளர்ப்புகள், இந்த தடுப்பூசி போடுறதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, கோழிக்கு தடுப்பூசி, விவசாயம் இந்த மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் வேகப்படுத்திக்காங்க. அதில் இதில் புது நெல் வகைகள், புது அறுவடைகள் சம்மந்தப்பட்ட சிறுதானிய வகைகள் பெட்டராக இருக்கும். இது லோக்கலில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு, import export, foreign travel, long travel கிடையாது, அது நம்ம கவனம் சொல்லிட்டோம். லோக்கல்லே சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு பெட்டராக இருக்கும். டெக்ஸ்டைலுக்கு இருக்கிற பிஸ்னஸ் தான் யோகம். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குங்க சார், சூப்பராக இருக்கும். லக்னத்தில் சுக்கிரன் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்கிறவங்க நான் நிறைய பேர்த்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு இந்த பொட்டிக் ஷாப் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் ஓப்பன் பண்ணி நியூமராலஜி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். அப்போ இந்த தொழில்துறையில் வளர்ச்சிக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு என்ன வழிபாடு பண்ணால் பெட்டராக இருக்கும்? என்ன கோயில் வழிபாடு? பைரவர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். பைரவர் வழிபாடு உங்களை வலுப்படுத்தும். பைரவர் சொர்ண பைரவராக இருக்கலாம், கால பைரவராக இருக்கலாம், ஏதோ ஒரு பைரவர். பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை விட இங்கே உங்களுக்கு இன்னைக்கு நடராஜர், நடராஜர் இல்லை ராமர் வழிபாடு. சிவன் அம்சம்னா நடராஜராக போயிருங்க, இல்லை ராமர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும். இந்த நேரத்தில் எந்த எண்கள் பயன்படுது? மூணாம் நம்பர் தான். மூன்றாம் எண் உங்களை பல வகையில் மகிழ்ச்சி பட காத்திருக்கிறது. அடுத்தது ஆறு. ரெண்டுமே கவனிக்கணும். மூணு ஆறு, ஒன்று தேவகுரு, ஒன்று அசுரகுரு. ரெண்டு பேருமே அள்ளி கொடுக்க காத்திருக்கார். உங்களுக்கு தான் ரைட். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணணும், தசாபுக்தி பலன்கள் எல்லாமே வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதை பார்த்துட்டு சின்ன சின்ன சந்தேகங்கள், நான் சொன்ன பலன்லாம் உங்களுக்கு நிறைய ஒத்து போயிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.